அனைவருக்கும் வணக்கம். உங்களின் மருத்துவர் டாக்டர் மு. கலைவாணன். இந்த பகுதியில் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு 2026 எப்படி மருத்துவ ரீதியாக விஷயங்களை வந்து செய்ய போகுதுங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி அனலைஸ் பண்ணலாம். பொதுவாக ஜாதகத்தில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது பகவான் இவங்கெல்லாம் எந்த இடத்துல அமைஞ்சிருக்காங்கிற அந்த விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணாவே பாதி பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். இப்போது இந்த விருச்சிக லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா, 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார், 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுதான் வந்து பொதுவாக விருச்சிக லக்னக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து வித்தியாசப்படும். பொதுவாக இந்த பலன்களை நம்ம வந்து பார்க்கும்போது மருத்துவ ரீதியாக இதை அணுகும்போது 4ஆம் இடத்துல ராகு இருக்கார். 4ஆம் இடங்கிறது இருதயம், மார்பு, நுரையீரல், உடல் ரீதியாக பார்த்தோம்னா. அப்போ புகைப்பிடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிரச்சனை தரக்கூடிய காலகட்டம். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும்னா புகைப்பிடிக்கிற பழக்கத்தை கண்டிப்பாக விடணும். அப்படி இல்லைன்னா ராகு பகவான் 4ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதால இதயம், நுரையீரல், மார்பு கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்போ புகைப்பிடிக்கம் இல்லாத பழக்கம், அதாவது புகைப்பழக்கம் இல்லாதவங்க இந்த இருதயத்தையும் நுரையீரலும் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலான்னு பார்த்தோம்னா, இதயத்தை வந்து பூண்டு, மஞ்சள் மிக அற்புதமாக ஒரு மருந்தாக அமையும். அது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, பூண்டு பால்னு ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது. 8 பல்லு பூண்டை பசும்பாலில் போட்டு காய்ச்சி பூண்டை சாப்பிட்டுட்டு பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு குடிக்கணும். இது இரவு நேரத்தில் தான் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது இருதயம் வந்து ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு விஷயமா அமையும். நுரையீரலும் பார்த்திங்கன்னா ஆஸ்துமா பிரச்சனைகள் இல்லாமல், வீசிங் பிரச்சனை இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். இந்த அலர்ஜியில் போகிறது, இந்த பொல்யூஷனில் போயிட்டு வர்றது, இது எல்லாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனையை உண்டாக்கும். அப்போ அவங்க நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இந்த சுக்கு, மிளகு அதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு கஷாயம் மாதிரி வச்சு நம்ம குடிக்கலாம். மிளகு ரசம், திப்புளி ரசம், இது எல்லாம் வந்து நுரையீரலை வந்து பலப்படுத்துவோம் இந்த விருச்சிகக்காரர்கள். 5ஆம் இடத்துல சனி இருக்கிறதால 5ஆம் இடம்ங்கிறது மேல் வயிறு. அப்போது சனி இருக்கிறதால என்ன பிரச்சனைகள் வரும்னா அல்சர் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடணும். அந்த கரெக்டாக அந்த டிஃபனை வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. சில பேர் வந்து காலையில் சாப்பிட்றதே கிடையாது. அதுவே வந்து சில பேர் பேஷனாக வச்சுருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக விருச்சிக லக்னக்காரர்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளணும். காலையில் கரெக்டாக 7லேருந்து 9 மணி வரைக்கும் டிஃபனை வந்து சாப்பிடணும். மதியம் வந்து 12லேருந்து 1 மணி வரைக்கும் சாப்பிடணும். ஈவினிங் 7லேருந்து 8க்குள்ளே அந்த லஞ்சை வந்து முடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் இந்த விருச்சிக லக்கணக்காரர்கள் இருந்தாலே பல விதமான நோய்கள்லேருந்து அவங்களால தப்பிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி யார் வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொன்னால் யார் ஆரோக்கியமாக இருக்காங்களோ அவன் தான் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல் பர்சன். அப்போ விருச்சிக லக்கணக்காரர்கள் இந்த ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கார். அதனால் என்ன ஆகுனா இடுப்பு வலி வரும், முதுகு பிடிப்பு வரும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது உடல் ரீதியாக பார்க்கும்போது இடுப்பு, ஆசனவாய் போன்ற பகுதிகள். அப்போ லோ பேக் பெயின் வர்றது, இந்த பைல்ஸ் பிரச்சனை வர்றது, அதெல்லாம் வந்து தீராத பிரச்சனைகளை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். அப்படி இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற உணவுகளை எடுக்கணும். இந்த அதிகப்படியான அசைவ உணவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து அசைவ பிரியர்களாக தான் இருக்காங்க. அப்போ இந்த விருச்சிகக்காரர்கள் வந்து கண்டிப்பாக ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய வெஜிடேரியன் ஃபுட் வந்து அதிகமாக எடுக்கணும். கீரைகள், காய்கறிகள், பழங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து அதிகமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். 10ஆம் இடத்துல கேது இருக்கிறதால தொழில் ஸ்தானம் இல்லையா? அப்போது வேலை சார்ந்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். வேலையில் ஏதாவது தடைகள் இருக்கும். வேலையை வந்து சரியாக ஃப்ரீயாக பண்ண முடியாது. மன அழுத்தம் தொழில் சார்ந்து இருக்கும். அப்போது என்ன பண்ணணும்னா கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக போகணும். இந்த நேரத்தில் வந்து தவ பயிற்சிகள் ரொம்ப நல்லா வேலை செய்யும். தூக்கம் வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா மன அழுத்தம் தொழில் சார்ந்து இருக்கிறதால அவங்களால ஃப்ரீயாக வந்து யாருக்கிட்டையும் மனசு விட்டு பேச முடியாது. அப்போது அவங்களுக்கு தூக்கம் வந்து பாதிக்கப்படும். அப்போ தூக்கம் வந்து சரியாக சீராக வரணும்னா கசகசா கலந்த பாலை வந்து குடிக்கலாம். அதே போல் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அக்குப்ரெஷர் புள்ளிகளும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணாலும் நல்லபடியாக தூக்கம் வரும். அது எந்த புள்ளிகள்னு பார்த்தோம்னா இதுதான். இந்த விரலும் இந்த விரலும் இணைக்கிற பகுதியில் ஒரு கோடு இருக்கும். இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுக்கும். அப்படி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா நல்லபடியாக தூக்கம் வரும். காலை மாலை ரெண்டு நேரங்கள்லையும் ரெண்டு கைகள்லையும் மாற்றி மாற்றி ஒரு 50 முறை மிதமான அழுத்தத்தை நீங்கள் கொடுத்தா போதும், தூக்கம் நல்லா வரும். அதே போல் உச்சந்தலையில் அழுத்தி விட்டுக்கலாம், அப்போ தூக்கம் வந்து நல்லா வரும். ஏன்னா நல்லா தூங்கினா தான் விருச்சிக ராசிக்காரர்கள் அடுத்த நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. சரியாக தூக்கம் இல்லைன்னா மன உளைச்சல் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சுறுசுறுப்பாக பண்ண முடியாது, மந்தமான ஒரு நிலை வரும். அது எல்லாம் இருக்கக்கூடாது. ஓகேவா? அப்போ விருச்சிக ராசியோட அதிபதியை பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் இருக்கும்போது உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அப்போது உஷ்ணம் தரக்கூடிய உணவுகள் எடுக்கக்கூடாது. அதாவது காரம் குறைவாக தான் சாப்பிடணும். இன்றைக்கி வந்து ஸ்பைசியாக சாப்பிட்றதுக்கு தான் விரும்புகிறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட் உணவு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதே போல் நீங்கள் வந்து இந்த மிளகாய் காரம் அதிகமாக பயன்படுத்துறதுக்கு பதிலாக மிளகுத்தூளை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி உடலை வந்து எது ஆரோக்கியமாக வச்சுக்குமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டிப்பாக செய்யணும். உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா முத்திரைகளும் பயன்படும். அது வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறதுக்கு நமக்கு நிறைய முத்திரைகள் இருக்குது. உடம்புல இருக்க டாக்ஸிக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு அபான முத்திரைன்னு ஒன்று இருக்குது. இதுதான் அபான முத்திரை. இந்த அபான முத்திரை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தால் இந்த ஜாதக அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மெது மெதுவாக வெளியே வர முடியும். அப்போது உணவு கட்டுப்பாடையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், யோகா பண்ணணும். யோகாவில் வந்து மிக முக்கியமாக எந்த முத்திரைகள் பயன்பட்டதோ பத்மாசனம் பயன்படும். யோகாலேயே சில முத்திரைகள் இருக்குது. யோக முத்திரை இருக்குது, தர்மஸ்தானம் ஒன்று இருக்குது. அதாவது தர்ம நெறியில் வந்து போகணும்னா விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லா செயல்பட முடியும். அதை மீறி மனம் போன போக்கில் மனப்பிரச்சனைகள் உள்ளாக்கக்கூடிய செய்கையில் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியான சிந்தனை இருக்கணும். ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்ந்தாவே நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் பலவிதமான பிரச்சனைகள் வந்து தவிர்க்க முடியும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால அந்த மார்பு பிரச்சனைகள், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, செஸ்ட்டு பெயின், அதே மாதிரி கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுறது அந்த இடத்துல தான் ஃபார்ம் ஆகும். இப்போ கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது என்ன பண்ணலான்னா, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் எடுத்து மோரில் கலந்து நீங்கள் குடிக்கலாம். அப்படி தொடர்ந்து குடிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக் சார்ந்த பிரச்சனைகளும் நம்ம வெளியே வந்துடலாம். அப்போ நிறைய விஷயங்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. யோகா இருக்குது, முத்திரை இருக்குது, நல்ல உணவுகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட 2026 மிக சிறப்பான ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.